Hello ABC families, நம்ம மார்னிங் டியூட்டி எடுத்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 9:37 ஆகுது. ஜம்மு டியூட்டி எடுத்தாச்சுங்க. என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டேட் இன்னைக்கு 7ங்க. டேட் 7 நம்ம எடுத்தாச்சு மார்னிங் டியூட்டி. அடிச்சு ஜம்மு போய் கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதாங்க. இதில் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா uber தாங்க எடுத்தோம். கோ ஷடன் தான் எடுத்திருக்கோம். எங்கே ட்ராப் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு அநேகமாக பாரிஸ் நினைக்கிறேங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாரிஸ் மாதிரி தான் போட்டு இருந்தது. பார்க்கலாங்க. கஸ்டமர் பிளேஸ் போனால் தெரியும். கஸ்டமர் நம்ம கேட்கல. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க, லொக்கேஷன் வந்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார் லொக்கேஷன் போய் பிக்கப் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டாங்க. கரெக்டாக நம்ம ரூம் லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ வந்தது பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் பக்கம் வந்ததுங்க கஸ்டமர் லொக்கேஷன். அப்படியே போய் ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியது. ola ஆனில் வச்சிருக்கோம். ola வேறு ஆஃப் பண்ணணுங்க. ஆஃப் பண்ணிட்டோமான்னு பார்த்து செக் பண்ணிக்கலாங்க. ஆனில் வச்சிருந்தோம் ola ஆஃப் பண்ணிடலாங்க. uber தள்ளிட்டு ola போயிட்டு ola ஆஃப் பண்ணிடலாங்க. ola போயாச்சு. ola சொதப்பிடுச்சு. சரிங்க, கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு ola ஆஃப் பண்ணிடலாங்க. அது வரைக்கும் uber ola ஆனில் இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு ஜம்மு கஸ்டமர் பிளேஸ் போயிடலாம். காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தாங்க சொன்னார். காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரணுமான்னு தெரியல. காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலன்ற மாதிரி தான் சொன்னார் கஸ்டமர். ஆனால் பார்க்கலாங்க. கஸ்டமர் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸில் போய் ரீச் ஆகும் அப்படின்ட்டு கூகுள் போய் குடிச்சதான் சொல்லுது. கரெக்டாக 500 மீட்டர்ஸ் காட்டுதுங்க. அப்படியே போய் ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதாங்க. காவேரி ஹாஸ்பிட்டல் வந்தாச்சா? ஓகேங்க, காவேரி ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. தெரியும் நினைக்கிறேன். தெரியுதுங்களா காவேரி ஹாஸ்பிட்டல்? அப்படியே சும்மா ஜம்மு காவேரி ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போகிற மாதிரி வரும்னு நினைக்கிறேங்க. அநேகமாக லொக்கேஷன் அப்படி தான் காட்டுது. கஸ்டமர் தான் கால் பண்ணுறாரு. ஹலோ,
அண்ணா,
சொல்லுங்கள் சார்.
வந்துட்டீங்க, பக்கத்துல வந்து காட்டுது. எங்க இருக்கீங்க?
அந்த காவேரி ஹாஸ்பிட்டல் வெளியே இருக்கேன் சார். கரெக்டாக
வந்து உள்ள அந்த சந்தில லெஃப்ட்ல வந்து பாருங்க. காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல சந்தை இருக்கா? லொகேஷன் இங்கே ஏரியா காட்டுங்க உங்களுக்கு.
காவேரி ஹாஸ்பிட்டல் முன்னாடி.
ஏவிஎம் கிரவுண்ட் பால் இருக்கா?
ஆமாம், avm இருக்குது.
அது உள்ள வாங்கண்ணா. avm பால் உள்ள வாங்கண்ணா.
ஏவிஎம்குள்ளே வரணுங்களா?
அது வந்து டீ கடை ஒரு போர்டு லெஃப்ட் போட்டு பாருங்க. அங்க முதலே நிக்கிறேன் பாருங்க. ரோட்லயே நிக்கிறேன் பாருங்க.
ஓகே சார், ஒரு செகண்ட் லைனில் இருக்கேன் சார். வந்துட்டு அந்த ஏவிஎம்குள்ளே தான் வந்துட்டு இருக்கேன்.
ஏய், உங்க கார் ரைட்ல லெஃப்ட் அனுப்பிச்சுடுறான். அது இல்ல.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு வந்தாச்சுன்னா காவேரி பக்கத்தில் avm ஸ்டுடியோன்னு போட்டிருந்ததுல அந்த ரூட்டு தாங்க போயிட்டு இருக்கோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நினைக்கிறேங்க. இங்கே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வருங்க. சாலிகிராமம் சைடு நிறைய டியூட்டி வரும். என்ன டியூட்டி பார்த்தீங்கன்னா கேமரா, இந்த மாதிரி கேமரா அசசரிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரில் தாங்க எடுத்துகிட்டு போவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டியூட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆமாங்க, அவர் தான் நின்றுட்டு இருக்காரு பொழுது. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு கேமரா இல்லைன்னா இந்த லைட், அதாவது கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கியில் வச்சிருவாங்க. காரில் வச்சு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் காரில் தான் வச்சு எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய டியூட்டி எடுத்திருக்கோம். ஆனால் இங்கே எடுத்தது இல்லை. இந்த மாதிரி நிறைய படம் எடுக்கிற இது ஆஃபீஸ் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்குங்க. ஓகேங்க, இவரு தாங்க AVM. Okay okay, AVM studio.
Productions. Okay, studio productions தெரியுதுங்களா? avm studio ப்ரொடக்ஷன்ஸ்னு இருங்க, அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துலாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதாங்க avm studio and productions. ஓகேங்க, இங்கே தான் உள்ளே வர சொன்னார். அப்படியே சும்மா ஜம்மு உள்ளே போகலாங்க. அதே மாதிரி தெரிஞ்சு பேக் கேட் நினைக்கிறேன். கேமரா அசசரிஸ்லாம் ஏற்றுறாங்கன்னு நினைக்கிறேங்க. அப்படியே நினைக்கிறேன். பா, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஓ, ஆல்ரெடி ஒரு cab புக் போடுறேன். அதாங்க நிறைய cab காலையில் இந்த ஷடான் வண்டி தாங்க புக்கிங் போடுவாங்க. ஷடான் வண்டி தான் நிறைய புக்கிங் போடுவாங்க. அதை பற்றி இவங்களும் வருவாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வருவாங்க உங்களுக்கு. ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அதை எடுத்து வச்சிருக்காங்க, வெளியே தான் வச்சிருக்காங்க. சரி ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணி இப்போ கண்டிப்பாக ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் தாங்க ட்ராப் பண்ணோம். கஸ்டமர் ஹைகோர்ட்டில் ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் பக்கம் பக்கத்தில் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. டியூட்டி எதுவும் வர மாதிரி தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டியூட்டி வந்தது. என்ன டியூட்டி பார்த்தீங்கன்னா கோஷாலான் தாங்க வந்தது. கோஷாலான் டியூட்டி தான் வந்தது. எங்கே பிக்கப்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் ஆப்போசிட்டில் பிக்கப்புங்க. சென்ட்ரல் ஆப்போசிட்டில் பிக்கப் பண்ணி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா விருகம் பக்கம் ட்ராப்புங்க. அப்படியே சும்மா ஜம்மு போய் கஸ்டமர் பிக்கப் பண்ண ஃபேமிலிஸ். கஸ்டமர் கால் பண்ணி பேசியாச்சு. கஸ்டமர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் வெளியே தாங்க நிற்கிற சொன்னார். கரெக்டாக மெட்ரோ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஆப்போசிட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வெளியே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாருங்க. கஸ்டமர் கால் பண்ணி பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி போய் ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணியிருந்தாங்க. சிக்னல் போட்டாங்களா? ஓ my God, signal போட்டாங்க. சரி ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி முடிச்ச டியூட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 249 சாரி 45 கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி பார்த்தீங்கன்னா 55 சாரி 15 கிலோமீட்டர் ஓட்டிருங்க. 15 கிலோமீட்டர் ஓடிருக்கு. அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதாங்க. நெக்ஸ்ட் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா 285, அதாவது 300 பக்கம் காமிச்சாங்க. அப்படியே ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே இப்போ கண்டிப்பாக பண்ணுற ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டேங்க. ட்ராப் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் பக்கம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிட்டு சரி ஓகே அங்கே நம்ம ரூம் பக்கத்தில் வந்துட்டு ரூம் பக்கத்தில் வந்துட்டாங்க. வந்து சரி ஓகே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சரி பேக்கேஜ் அடிச்சா எடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அடிச்சதுங்க. எத்தனை ஹவர் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர் பேக்கேஜ் அடிச்சதுங்க. கோ ரெண்ட் வந்து அடிச்சது. எங்கே பிக்கப்னு பார்த்தீங்கன்னா அப்பாசாமி அப்பார்ட்மெண்ட்டா, சாரி அப்பாசாமி அப்பார்ட்மெண்ட் தான் நினைக்கிறேங்க. ஆமாங்க, அப்பாசாமி அப்பார்ட்மெண்ட் தான் நினைக்கிறேன். அப்படியே சும்மா ஜம்மு உள்ளே போக வேண்டியதாங்க. இந்த பில்டிங் தாங்க. ஓகேங்க, இந்த பில்டிங் தாங்க. கஸ்டமர் கால் பண்ணிடலாங்க. கஸ்டமர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, கஸ்டமர் கால் பண்ணிடலாங்க. ஓகேங்க, இவங்க தான் கஸ்டமர் ஜம்மு பிக்கப் பண்ண பாருங்க கிடையாதுங்க. 3 ஹவர் பேக்கேஜுங்க. ஓகேங்க, ஃப்ரண்ட்டில் 1156. ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படி போக கண்டிப்பாக ஃபேமிலிஸ். கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சுங்க. டைம் பார்த்தா கரெக்டாக 4 o'clock ஆகுது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 41 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிஸ்டேஜ் அப்பார்ட்மெண்ட் தாங்க. அல்டிமேட்டாக இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவர் இருக்குது. நம்ம ட்ராப் பண்ணது பார்த்தீங்கன்னா T9B tower. அங்கங்கே கஸ்டமர் ட்ராப் பண்ணியிருக்கோம். மொத்தம் 52 சாரி 22. எத்தனை டவரே தெரியலங்க. நிறைய டவர் இருக்குது. ஒரு ஒரு டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் போட்டிருக்கு. ABC அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றுலேயும் 15 15 டவர் வரும் நினைக்கிறேங்க. 15 டவர் வந்து 22 30 இது மாதிரி டவர் வருதான், இந்த மாதிரி டவர் வருதான்னு தெரியலிங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட் தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பில்லர் மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா T13 தெரியுதுங்களா?
T13, அது மாதிரி பார்த்தீங்கன்னா T14. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய நம்பர், அந்த நம்பர் கொடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏவா பியா சியா அந்த கேட்டகரியில் வருதா அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மெயின் ஸ்டேஜ் என்ட்ரன்ஸில் என்ட்ருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டவர் நேம் கேட்டு டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்பர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா டவர் 12ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வருது. 12 பக்கத்தில் ஏனா ஏ கேட்டகரி வரும், பினா பி கேட்டகரின்னு அது தனியாக பிரிப்பாங்க. ஏ பி சி டி அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் தாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் வருங்க. ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்டு தான். எவ்வளோ ஹைட்டு பா, இது படத்தில் பாரு மாதிரி வருங்க. நம்ம அடிக்கடி உள்ளே வந்து போவோங்க. இது மாதிரிலாம் இப்போ தான் வர்றது கம்மியாகிடுச்சு. ஏன்னா இப்போல்லாம் இங்கே அவ்வளோ பேக்கேஜ் வரதில்லை. பேக்கேஜ் வந்தால் தான் இப்போலாம் வரும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் ட்ராப் வருங்க. பிக்கப் ட்ராப்லாம் சும்மா சும்மா வருங்க. பிக்கப் ட்ராப் வந்து உள்ளே போகும், அப்போ தெரியுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஃப்ரண்ட்டில் விசிட்டர் பார்க்கிங்னு போட்டிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 20 கார் நிறுத்துறது பெரிய விஷயங்க. ஆனால் ஆல்ரெடி அங்கே நிறைய கார் நின்றுட்டுருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸிட் ஆகணுங்க. எக்ஸிட் ஆகிட்டு வெளியே தான் எங்கள் பார்க்கிங் போடணும். இங்கே கேட்கலாமா விசிட்டர் பார்க்கிங் எக்ஸிட்? ஓகே, அப்படியே வெளியே எக்ஸிட் ஆகிடுவோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பார்க்கிங் இல்லைன்னு அப்படியே ஒரு செக்யூரிட்டி சொல்லிட்டாரு. நம்ம வெளியே பார்க்கிங் போட்டுடலாம். கஸ்டமர் வந்த உடனே வேணால் உள்ளே வந்து அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிக்கலாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியே தான் பார்க்கிங் பண்ணோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகுராக தாங்க இருக்குது இடம். அந்த அளவுக்கு நம்ம செல்லக்குட்டி நிற்க வைக்கிற மாதிரி எதுவும் இடம் இல்லை. சரி ஓகேங்க, இங்கே நிற்க வச்சிருவோம். நிற்க வச்சுட்டு ரிட்டன் கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணலாங்க. ப்ரெஸ்டேஜ் அப்பார்ட்மெண்ட் தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. எத்தனை மொத்தம் எத்தனை டவர் இருக்குன்னு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருக்குங்க, நிறைய டவர் இருக்குங்க. 1 2 டவர் இல்லை, இங்கே இருக்குங்களா ஒரு டவர், 2 டவர் இருக்குங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு தெரியும் பாருங்க. அது தெரியுது பாருங்க, அதுவும் இந்த டவர் தான், அதுவும் இந்த டவர் தான். அது பக்கத்தில் அதுவும் அந்த லாஸ்ட் மூலையே தெரியுதுங்களா, அதுவும் இந்த டவர் தாங்க. அது மாதிரி ஒரு ஒரு டவர் நிறைய டவர் இருக்குங்க. சரி ஓகேங்க, கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டோம். ரிட்டன் கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு போப்போம். கண்டிப்பாக பண்ணுற families. Customer rest location drop பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர் வந்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 6:40 ஆகுது. கஸ்டமர் ரெஸ்ட் பிக்கப் பண்ண போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேனகா அழைப்பிதழ் அப்படி தான் ட்ராப் பண்ணியிருந்தோம். என்ன விஷயம் உள்ளன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கான இது தாங்க, மேரேஜுக்கான பத்திரிக்கை இது தாங்க. பயங்கர பெருசாக இருக்குங்க. உள்ள ஏசிலேருந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஃபுல்லாக பத்திரிக்கை தாங்க. கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு போக கண்டிப்பாக ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா சேத்பட் தாங்க ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் டியூட்டி அடிச்சிச்சுங்க ஊபரில். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர் பேக்கேஜுங்க, ஒரு 3 கிலோமீட்டரில் பிக்கப்புங்க. சரி ஓகே, பிக்கப் பண்ண கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு இருக்கோம். நம்ம ட்ராப் பண்ண டியூட்டிக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க ஊபர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் பண்ண டியூட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1050 ரூபா. அது பார்த்தீங்கன்னா 1050 கொடுத்துருந்தாங்க. சரி ஓகேன்னு அப்படியே ஜம்முன்னு வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம் பிளேஸ் தாங்க போயிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு custom place Taj club, Taj தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தாஜ் கோரமண்டலா, சாரிங்க, அது தாஜோட பேர் தெரியல. ஆனால் தாஜ் ஹோட்டல் தான் நினைக்கிறேங்க. கஸ்டமர் ஒன் டைம் கால் பண்ணி கேட்டலாங்க தாஜான்ட்டு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் வெளியே தாங்க காட்டுது. நம்ம customer one time again call பண்ணிடலாங்க.
அகைன் கால் பண்ணியாச்சு கஸ்டமருக்கு. அப்படியே சும்மா ஜம்முன்னு போயிட்டு பிக்கப் பண்ண வேண்டியதாங்க. கால் கனெக்ட் ஆகுதா? Benz Benz Benz. இந்த பென்ஸ் எல்லாம் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு முன்னாடி வேறு பென்ஸ் அப்படியே சும்மா கப்பல் மாதிரி லென்த் அதிகமாக இருக்கும். இதுவும் கப்பல் மாதிரி தான் இருக்குது, ஆனால் பட் ஷார்ட்டாக இருக்குங்க. பின்னாடி நல்ல டைல் வந்திருக்கு. Hello
Yeah, hello.
Sir, pickup location Taj sir,
Hotel Ranjit.
hotel Ranjith.
Yeah.
Okay sir, okay sir, okay sir. 2 minutes sir, I am reach location sir, you come. Oh my god. ஓகேங்க, அவர் உடனே கட் பண்ணிட்டாரு. சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் பக்கத்தில் தாங்க ரஞ்சித் வரும். இதுக்கு முன்னாடி கஸ்டமர் ட்ராப் பண்ணியிருப்போம். அங்கே அங்கே அதை பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் பக்கத்தில் தாங்க வரும். அப்படியே சும்மா ஜம்முன்னு கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதான். அதை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொல்லிட்டாருங்க, சேம் பிளேஸ் தான் ரிட்டன் ட்ராப் ஆங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, வண்டி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னேரி இந்த சைடு அவுட்ரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் மறுபடியும் போட்டுருவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் வேறு டிரைவர் புக் பண்ணாரு போல இருக்கு. டிரைவருக்கு எடுத்து கேன்சல் பண்ணுறாரு என்னன்னு தெரியல. அவர் உடனே நம்ம எட்டுன உடனே ஃபஸ்ட்டு என்ன சொல்றாரு, same place pickup same place drop அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு சொன்னாருங்க. நல்லா கேட்கும் போது ஒரு எப்படி சொல்ல வந்து கேட்டோடய டக்குன்னு புரிஞ்சிச்சு எனக்கு. கொஞ்சம் லைட்டாக சிரிப்பு வந்துருச்சு, டக்குன்னு புரிஞ்சிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க, இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரைவர்ஸ்க்கு ஆல்ரெடி யாராவது கேட்டு கேன்சல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நமக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, இந்த மாதிரி இங்கே தான் பிக்கப் இங்கே தான் ட்ராப் அப்படின்ட்டு அவர் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாரு. அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. இங்கே தாங்க ஹோட்டல் ரஞ்சித் வரும். அது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாஜ் தாண்டி ஆச்சா? ஓகே, ஹோட்டல் தாஜ் தாண்டி ஆச்சுங்க. நம்ம ஹோட்டல் தாஜ் தாண்டி ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரஞ்சித் தாங்க. பென்ஸ், அந்த பென்ஸை கிராஸ் பண்ணுறோம். இதுவும் பென்ஸா பிஎம்டபிள்யூவா ஆடியா? ஆடிங்க. ஓகே, முன்னாடி போயிடுச்சு ஆடி. ஓகேங்க, ரஞ்சித் ஹோட்டல். இதுதாங்க ரைட்டு தாங்க, இது ரைட்டு தாங்க, ரஞ்சித் ஹோட்டல் கரெக்டுங்க. ஏன்னா இது மாதிரி வந்திருக்கோம், ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக போர்டில் வெளியே தெரிய மாட்டேங்குங்க இந்த ஹோட்டல். ஓகேங்க, இதுதான் ஹோட்டல் ரஞ்சித். அப்படியே சும்மா ஜம்மு உள்ள என்ட்ரா வேண்டியதுதானே. ஒரே ஒரு செக்யூரிட்டி தான் இருக்காரு. ஹோட்டல் ரஞ்சித் கரெக்டு தானே? இது மாதிரி வந்திருக்கும். இதுதான் நினைக்கிறேங்க. கஸ்டமர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. ஹோட்டல் ரஞ்சித் கரெக்ட் தானே? ஹோட்டல் ரஞ்சித். ஓகே ஓகே,
முன்னாடி போய் வெயிட் பண்ணு. கஸ்டமர் யாரும் இல்லை. செடியாண்ட போய்
இதோ வராரு, இதோ வராரு. ஓகே, கஸ்டமர் வந்துட்டாரு. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு இப்போ வண்டி பண்ணுறோம் ப்ளீஸ். பார்த்தீங்கன்னா அப்படி ஹோட்டல் ரஞ்சித்லேருந்து கஸ்டமர் பிக்கப் பண்ண வந்தாச்சுங்க. கரெக்டாக இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் தாங்க. அது பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் அந்த ஃப்ளைஓவர் பக்கத்தில் தாங்க இருக்கும். டி நகர் போகிற ரூட்டுங்க. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. எங்கே ட்ராப் பண்ணியிருக்கும் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தாங்க. சின்னதாக அப்பார்ட்மெண்ட் மாதிரி போட்டுருக்காங்க, அங்கே தான் நிறுத்தி இருக்கும். அப்பார்ட்மெண்ட் சேல்ஸுங்க. For flat for sales. Flat சொல்லுவாங்க, அப்பார்ட்மெண்ட் சொல்லுவாங்களா, ஃப்ளாட் சொல்லுவாங்களா, ஃப்ளாட்ஸ் தாங்க சேல்ஸ். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க, சூப்பராக கட்டியிருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கு, பார்க்க வேறு லெவலில் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுருக்க டிசைன் பேனரில் போட்டிருக்காங்க, சேம் அதே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 1 2 3 4, மொத்தம் 4 ஃப்ளோர் போல இருக்குது. 4 ஃப்ளோர், கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். 4 கிரவுண்ட் ஃப்ளோர், 4 பேருக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்கிங் போல இருக்குங்க. அந்த மாதிரி செட்டப்பில் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கோடி வருமா ஒரு ஃப்ளாட்டு? 3 கோடி 4 கோடி வரும்னு நினைக்கிறேங்க. ஓ சாரி, 3 தாங்க வருது, 4 வரலைங்க, 3 தாங்க வருது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது இதுங்க, அதை பார்த்தீங்கன்னா டிசைனுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. மொத்தம் 3 தாங்க வருது. 1 2 3. மேலே அந்த லைட் மாதிரி இருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க, அதாவது மேலே டெரஸ் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுவாகாதுங்க. அது பிளாட் கிடையாது. மொத்தம் 3 தான். அது 3லேயே வேணால் பிரிச்சிருப்பாங்க, இல்லை அது 3 தான் பிளாட்டே தெரியலைங்க. எப்படி வருங்க? ஒரு 4-5 கோடி வரும். 4-5 கோடி வரும்னு நினைக்கிறேன். 4-5 கோடி வரும்னு நினைக்கிறேன். வருங்க, 4-5 கோடி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோ வருதுல்ல, 4 பெட்ரூம் 5 பெட்ரூம் அந்த மாதிரி இருக்குங்க. அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதெல்லாம் மெயினுங்க, மெயின்லேயே இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மெயின் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக கோடம்பாக்கம் அந்த ஃப்ளைஓவர் வந்து லெஃப்ட் எடுத்தால் அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தாங்க. அப்படியே விட்டு எடுத்து இதில் எங்கள் பக்கத்துலேயே தாங்க ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம டி நகர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மெயினுங்க இருக்கும். 4 கோடி 5 கோடி 6 கோடி கூட இருக்கலாம், சொல்ல முடியாதுங்க. எத்தனை பல கோடி இருக்கும், <laughs> நமக்கு என்ன தெரியும். ஏன்னா மெயினுங்க, மெயின்னா கம்பல்சரி பல கோடி இருக்கும். சரி ஓகேங்க, நம்ம அட்ரஸ் ஜம்மு ரேட்டை கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லொக்கேஷன் போய்ட்டு கண்டினியூ பண்ணுற ஃபேமிலிஸ். இந்த கஸ்டமர் நெக்ஸ்ட் லொக்கேஷன் ட்ராப் பண்ணியாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குரோம், ஆமாம் குரோமா தாங்க. குரோமாவா குரோமாவா குரோமாங்க, கரெக்டுங்க. குரோமா தான் ட்ராப் பண்ணியிருக்கோம். குரோமா ட்ராப் பண்ணியாச்சு. அப்படியே சும்மா ஜம்முன்னு கஸ்டமரை டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:15 ஆகுதுங்க. நம்ம செல்லக்குத்தி அப்படியே சும்மா ரிவர்ஸ் போட்டுலாங்க. செக்யூரிட்டியான ஹெல்ப் பண்ணுறாரு, நல்ல விஷயம். ஓகே ஓகே ஓகே, நல்லா ஒட்டி போட்டுலாமா? ஒட்டி வேணுமா? ஓகே. அண்ணன் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் ஒட்டி போடாதீங்க, பக்கத்தில் வண்டி ஏறுற மாதிரி விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி ஓகேங்க, அப்படியே கொஞ்சம் ஜன்மு வண்டி ஏறுற மாதிரி கொஞ்சம் விட்டுலாங்க நம்ம. ஏன்னா அவங்க ஆளுங்க ஏறுற மாதிரி விட்டு போட்டுடலாங்க. ஓகே, அப்படியே சும்மா ஜம்மு ரிவேஸ் வந்தாச்சு, ஹெல்ப் பண்ணுறாரு, நல்ல விஷயம். அப்படியே சும்மா ஜம்மு ரிவேஸ் பண்ணுற வேண்டியதாங்க. வரலாமா வரலாமா வரலாமா? Okay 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 ஓகேங்க, அவ்வளோதாங்க. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா குரோமா தாங்க ட்ராப் பண்ணியிருக்கோம் கஸ்டமரை. அது பார்த்தீங்கன்னா டாட்டாவோடைய பிரான்ச்சுங்க, ரத்தன் டாட்டா. பார்த்தோன்னா ரத்தன் டாட்டா ஞாபகம் தான் வருது, ரத்தன் டாட்டாவோடைய பிரான்ச்சுங்க. என்ன கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய நிறைய நிறைய இருக்குங்க ரத்தன் டாட்டா. அது ரத்தன் டாட்டா மோட்டார்ஸ் இருக்குது, ரத்தன் டாட்டா வந்து இன்சூரன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா இது குரோமா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா ஃபாஸ்டேக் வாட்ச் இருக்குது. நிறைய பிராண்ட் இருக்குங்க, நிறைய பிராண்ட் இருக்குது. அதில் இது ஒரு பிராண்டுங்க. ரத்தன் டாட்டா வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி, அப்புறம் வேறு ஏதோ கம்பெனி, நிறைய மேனுஃபேக்சரிங் நிறைய இருக்குது. அப்புறம் இதுங்க நேற்று ட்ராப் பண்ணல கஸ்டமர் ஸ்டார் பாக்ஸ் அது மாதிரி நிறைய இருக்குங்க. சரி ஓகேங்க, கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் ரிட்டன் வந்து பிக்கப் பண்ணி அப்படியே சும்மா ஜம்முன்னு பார்ப்போம், கண்டினியூ பண்ணுற ஃபேமிலிஸ். நெக்ஸ்ட் லொகேஷன் வந்து கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் தாங்க. அதை பார்த்தீங்கன்னா லெஜண்ட் சரவணா ஸ்டோர் ரூம். அதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸுங்க, TV, fridge, washing machine, AC, அப்புறம் சோஃபா எல்லாமேங்க, A to Z எல்லாமே இருக்கிற இடங்க. அதை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்ஸ், அது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்ஸ், இந்த மாதிரி ஐட்டம் மட்டுமேங்க. பில்டிங், இந்த பில்டிங் ஃபுல்லாகவே அதுதான் வரும். உங்களுக்கு இந்த சைடு வெளியே டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், அப்புறம் வாஷிங் மிஷின்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள்ஸ்.
அப்புறம் கட்டில்ஸ். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸ் தாங்க. பாடிங்க ஸ்ட்ரெயிட்டாக கஸ்டமர் வந்து பாடி ட்ராப் பண்ணியாச்சு. சரி ஓகே, கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா பார்க்கணும்னு சொன்னாங்க. சரி ஓகே சார், இந்த இதில் பாருங்கள் நல்லாயிருக்கும் பெட்டராகும் அப்படின்னு நம்ம கூப்பிட்டு வந்து விட்டோங்க. ரிட்டன் கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணி பறக்க வேண்டிய ஃபேமிலிஸ். இது சரவணா ஸ்டோர். அது பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்ஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர், மதத்தை துணி, கோல்டு இது எல்லாமே பக்கத்துலங்க. பக்கத்தில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாடி பிரிட்ஜ் இறங்கினோடனே ரைட் சைடு வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா left side, sorry Padi bridge இறங்கினோடனே left side காட்டும். அதை பற்றி நீங்கள் இறங்கினோடனே யூட்டர்ன் போட்டு சர்வீஸ் ரோட்லேயே வந்தால் நம்ம இதுக்கு வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் இறங்கினோடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய சரவணா ஸ்டோர் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் மட்டும் தாங்க. அதை பார்த்தீங்கன்னா துணி இந்த மாதிரி ஆயிட்டுங்க. நீங்கள் அப்படியே யூட்டர்ன் போட்டு வந்தீங்கன்னா சர்வீஸ் ரோட்லேயே வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஃபர்னிச்சர் வந்துடலாங்க. ஃபர்னிச்சர், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே. இது வந்து கிறிஸ்மஸ் வந்துச்சு போல இருக்கு. அட்டகாசமாக வெளியே வேறு நாள் வச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் வேறு பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு போக கண்டினியூ பண்ணுற ஃபேமிலிஸ். கஸ்டமர் அப்படியே ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா சேம் ஹோட்டலில் தாங்க கஸ்டமர் ட்ராப் பண்ணணும். ட்ராப் பண்ணியாச்சு. எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா 937 கொடுத்தாங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு வாங்கியாச்சு. இது வரைக்கும் எவ்வளோ ஓட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா 2485 ஓட்டிருக்கும். அப்படியே சும்மா மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா 88 கிலோமீட்டர் ஓட்டிருக்குங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா டீசல் தாங்க போட்டிருக்கோம். நம்ம செல்லக்குட்டிக்கு பாரத் பெட்ரோல் பங்கு டீசல் போட்டிருக்கோம். அப்படியே டீசல் போட்டு சும்மா ஜம்முன்னு பறக்க வேண்டியதாங்க. எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா 2600 டீசல் சொல்லியிருக்குங்க. 2600 சொல்லியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா 26 27 லிட்டர் பக்கம், 27 28 பக்கம் வரும்னு நினைக்கிறேங்க லிட்ரு. ஒரு லிட்டர் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீ ரேட்டு 92 ரூபா 40 பைசா வருதுங்க. சரி ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்முன்னு டீசல் போட்டு அப்படியே போக கண்டிப்பாக பண்ணுற ஃபேமிலிஸ். ஓகே, அப்படியே டீசல் போட்டு நெக்ஸ்ட் டியூட்டி கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட் டியூட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் என் லொக்கேஷனில் பிக்கப் பண்ண லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காட்டலைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணி வச்சதும் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, அதை செக் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பக்கத்தில் லொக்கேஷன் பிக்கப், சரி ஓகே அந்த போனால் ஆன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்குங்க. பார்க்கலாங்க. சப்போஸ் அந்த ஆன் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. மேப்பு செக் பண்ணி பார்க்கலாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 10:17 ஆயிடுச்சு. எங்கே ட்ராப் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் தாங்க ட்ராப்பு. சோழிங்கநல்லூர் ட்ராப் தான் போயிட்டு இருக்கோம். எத்தனை கோடு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் 2 4 6 8 எத்தனை வந்திருக்கு? 2 4 6 8 10 11 கோடு பக்கம் வந்து நினைக்கிறேங்க டீசலு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 28 லிட்டரு பாயிண்ட் சம்திங் ஏதோ வந்துருந்ததுங்க. டீசல் போட்டாச்சு ஃபேமிலிஸ். சரி ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிளேஸ் போயிட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக கண்டிப்பாக பண்ணுற ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு டீசல் போட்டு வந்தாச்சுங்க. கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் தாங்க. எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் தான் பிக்கப்பு. இங்கே பிக்கப் பண்ணி பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் ட்ராப்புங்க. 400 சம்திங் அமௌண்ட் காமிச்சது நமக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது தாங்க எடுத்தோம், ஷடான் டியூட்டி தாங்க எடுத்திருந்தோம். கோ ஷடான் தான் எடுத்திருந்தோம். ஓ my God, வெளியே தான் பிக். ஓகேங்க, இவர் தான் ஃபாரின் கஸ்டமர் தாங்க. ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக கண்டிப்பாக பண்ணுற ஃபேமிலிஸ். Hello sir, hi. வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணிச்சு. எங்கே ட்ராப் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் தாங்க ட்ராப் பண்ணோம். ட்ராப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டியூட்டி அடிச்சிச்சிங்க. நெக்ஸ்ட் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா rapido தாங்க. ola, uber, rapido மூணாம் வச்சோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா rapido டியூட்டி அடிச்சிச்சிங்க. rapido டியூட்டி அடிச்சுட்டு தாங்க இருக்குது. அதனால் சரி ஓகே, அடிச்சது எங்கே அடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அமைஞ்சக்கரை தாங்க. சரி ஓகே, இங்கே வெயிட் பண்ணுறது போது அமைஞ்சக்கரை ட்ராப் பண்ணிட்டு அடிச்சு சும்மா ரூமுக்கு எம்டியாக போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:26 ஆகுதுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 112 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கும். சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, நம்ம இங்கேருந்து ரூமுக்கு போனால் ஓகே அப்படின்ற மாதிரி டியூட்டி எடுத்துங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமைஞ்சிக்கிறதாங்க.
அமிஞ்சிக்கரை ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து ரூமுக்கு எம்டி அடிச்சிடலாம் ஃபேமிலிஸ். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 425 ரூபா கஸ்டமர் காமிச்சு தான். 425 ரூபா ஓகேங்க. ஏன்னா இப்போ இங்கேருந்து நம்ம அங்கே போய் ட்ராப் பண்ணுறது 20 கிலோமீட்டர் மேலே வரும். 22 20 வரும்னு நினைக்கிறேன். 22 22 23 24 வரும் போல இருக்கு, தெரிலங்க, சரியா நமக்கு தெரில. இங்கே நம்ம நான் வரும்போது பார்த்தீங்கன்னா 22 வந்ததுங்க கிலோமீட்டரு. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 415 ரூபா வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்காங்க, டிப்ஸ் போட்டுருக்காங்க. ஏன்னா ஃபாரின் கஸ்டமர் அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரான்ஸ்லேஷனால ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் மாதிரி போட்டாங்க. டிப்ஸ் போட்டனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 516 ரூபா அமௌண்ட் வந்திருக்கு இந்த கஸ்டமர் ட்ராப் பண்ணதுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுக்கு 3002 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஊபரில், சாரி uber ஏர்ன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ rapido வந்து டியூட்டி இருக்கும். rapido வந்து பார்த்தீங்கன்னா 400 சில்லற காமிச்சிருக்காங்க ஃபேமிலிஸ். சரி ஓகே ஃபேமிலிஸ், கஸ்டமர் வெளியே வந்து பிக்கப் பண்ணிட்டு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இதுவாக தாங்க இருக்கும். என்ன லொக்கேஷன் இது? கரெக்டாக சிக்னல் ஆனதாங்க. அதை பார்த்தீங்கன்னா சோயல் சிக்னல் வெளியே தான் வெயிட் பண்ணுறோம். அப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இது டாமினோஸ் அந்த இது இருக்குங்க, இது இருக்குது, ஷோரூம் இருக்குது. அது வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி ஓகேங்க, கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு அடுத்து ஜம்முன் போக கண்டினியூ பண்ணுற ஃபேமிலிஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. எங்கே ட்ராப் பண்ணி பார்த்தீங்கன்னா அம்ஜிகாரில் தாங்க ட்ராப் பண்ணோம். ட்ராப் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளோ அமௌண்ட் வாங்கணும் பார்த்தீங்கன்னா 425 ரூபா வாங்கணுங்க. அப்படியே சும்மா ஜம்மு கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் வாங்கியாச்சு. அதெல்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா rapido தாங்க முடிச்சு டியூட்டி முடிச்சாச்சு. நம்ம uber எவ்வளோ பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா uber இல் வந்து பார்த்தீங்கன்னா 3000 எவ்வளோ பண்ணியிருக்கோம். uber இல் வந்து பார்த்தீங்கன்னா 3002 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஃபேமிலிஸ். அப்படியே சும்மா ஜம்மு டியூட்டி என் பண்ணியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:27 ஆகுதுங்க. அது பார்த்தீங்கன்னா 12:27 ஆகுது. கிலோமீட்டர் ஓட்டுறீங்க பார்த்தீங்கன்னா 137 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க ஃபேமிலிஸ். அப்படியே சும்மா ஜம்மு ரூமு கிளம்பியாச்சு. இங்கேருந்து நம்ம ரூமு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மினிட்ஸ் பக்கம் காட்டுச்சுங்க. எவ்வளோ நேரம் காட்டுது கூகுள் மேப் குட்டிச்சா தான் கரெக்டாக 10 மினிட்ஸ் காட்டுதுங்க. இப்போ கரெக்டாக இங்கேருந்து 5 கிலோமீட்டர் காட்டுது ஃபேமிலிஸ். சரி ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்மு ரூம் போயிட்டு கண்டினியூ பண்ணுற families.
Hi hello ABC families, நம்ம ரூம் வந்து ரீச் ஆயாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 12:45 ஆகுது. எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தீங்கன்னா 141 கிலோமீட்டர் ஓட்டி ஃபேமிலிஸ். இன்னைக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 141 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கும். இன்னைக்கு என்னென்ன டியூட்டி எடுத்தோம் பார்த்தீங்கன்னா uber டியூட்டி எடுத்தோம் 2 பேக்கேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா rapido ல ஒரு டியூட்டி எடுத்திருந்தோம். uber வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோ சேனல் எடுத்திருந்தோம். லாஸ்ட் சொல்லி ட்ராப் பண்ணியிருந்தோம். ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து rapido டியூட்டி எடுத்தோம். எடுத்து ஜம்முன்னு அமைஞ்சி ட்ராப் பண்ணியாச்சு. ட்ராப் பண்ணிட்டு ஜம்முன்னு ரூமுக்கு வந்தாச்சு ஃபேமிலிஸ். எவ்வளோ கொடுத்தாங்க rapido வில் பார்த்தீங்கன்னா rapido நம்ம கொடுத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 425 ரூபா கொடுத்தாங்க ஃபேமிலிஸ். மொத்தம் 23 கிலோமீட்டர் பக்கம் வந்துச்சு. ஜம்முன்னு ட்ராப் பண்ணியாச்சு ஃபேமிலிஸ். சரி ஃபேமிலிஸ், இந்த வீடியோ முடிக்கிறேன். மறக்காம டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. நம்ம சேஃப்டி நம்ம ஃபேமிலிஸ் பார்த்துக்கணும். இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்ங்க.